தமிழ் சினிமாவின் கேப்டன் என்று அனைவராலும் செல்லமாக அழைக்கப்பட்ட நடிகர் தான் vijayakanth. இவர் மறைந்தாலும் இவரது புகழ் என்றென்றும் மறைவதில்லை. அதற்கு காரணம் இவரது உதவி செய்யும் மனப்பான்மைதான். யாருக்கும் எந்த உதவி என்றாலும் முதல் ஆளாக ஓடி சென்று உதவக்கூடியவர். எம்ஜிஆரை போன்ற குணம் கொண்டவர் என்பதால் அவரை கருப்பு எம்ஜிஆர் என்றே அழைத்தனர். நடிகர் vijayakanthஇன் பெருந்தன்மை பற்றி நடிகர் ராதா ரவி தெரிவித்துள்ள தகவல் ஆச்சரியமாக இருக்கிறது. vijayakanth அப்பவே எவ்வளவு விஷயங்களை பண்ணியிருக்கிறாரா என்று நினைக்க தோன்ற வைக்கிறது. வாங்க ராதா ரவி என்ன சொல்றாருன்னு பார்ப்போம். வைதேகி காத்திருந்தாள் படத்தை பற்றி சொல்லும் பொழுது நாளை இந்த வேலைன்னு பாடினாரு டைரக்டர் ஆர் சுந்தர்ராஜன். இது உயர்ந்த மனிதன் பாட்டுலன்னு கேட்டாரு. யோ தெரியும் யா, அந்த மாதிரி பாட்டுன்னு சொன்னாங்க. அதுல எனக்கு ரொம்பவே பிடிச்சது. vijayakanth ஒரு பெரிய ஹீரோ, அவரை பெல்ட்டால அடிக்கணும்னு சொன்னாங்க. ஆனா ஒரு அடி கூட திருப்பி அடிக்க மாட்டாருன்னு தெரிவிச்சிருந்தாரு. அதே மாதிரி சுந்தர்ராஜன் டைரக்ஷன்ல அம்மன் கோவில் கிழக்காலே அந்த படத்துலயும் என்கிட்ட அடி வாங்குவாரு, அதை ஒத்துக்கிட்டு செய்வாரு பாருங்க, அதுதான் vijayakanth. வேற எந்த ஹீரோவும் செய்ய மாட்டாங்க. அதனால தான் எனக்கு அந்த படங்களால் மறக்கவே முடியாது. இவ்வாறு அவர் தெரிவிச்சிருக்காரு. ஆர் சுந்தர்ராஜன் இயக்கத்துல வைதேகி காத்திருந்தாள் படத்தில் வெள்ளைசாமியாகவே வாழ்ந்திருப்பாரு vijayakanth. அந்த கேரக்டரில் ஒரு முன்னணி ஹீரோ நடிக்க ரொம்பவே தயங்குவாங்க. ஆனாலும் அசால்ட்டாக நடித்து காட்டியிருப்பாரு captain vijayakanth.